பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பண்டிகை எல்லாம் சந்தோஷமா கொண்டாடிட்டீங்க. அடுத்த பண்டிகை 1ஆம் தேதி, ஜனவரி 1ஆம் தேதி வருஷப்பிறப்பு பண்டிகைக்கு ஆயத்தப்படுறீங்களா? சரி. ஆனா ஏழைகளுக்கு உதவி செஞ்சீங்களா? மற்றவங்களை சந்தோஷப்படுத்தினீங்களா? அதுதான் உண்மையான சந்தோஷம். சரி, அதை மிஸ் பண்ணிட்டா 1ஆம் தேதிக்காவது மற்றவங்களுக்கு உதவி செய்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்துங்க. சரியா? சரி, இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார், அதான முக்கியம். வேத புஸ்தகத்துல 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனத்துல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதாவது ஜெயம் கொடுக்கிற தேவன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். உங்க வாழ்க்கையில சில தோல்விகள், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தோல்வி, உங்களுடைய பிசினஸ்ல தோல்வி, வேலையில தோல்வி, படிப்புல தோல்வி, இந்த வருஷத்துல சில தோல்விகளை சந்தித்ததுனால மனதுல கொஞ்சம் சோர்வு காணப்படலாம். நான் ஜெயிக்கலான்னு நினைச்சேன், தோத்துட்டேன். இந்த எக்ஸாம்ல எனக்கு வெற்றி கிடைச்சிரும்னு நினைச்சேன், தோத்துட்டேன். இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நான் வெற்றி பெற்று வேலை கிடைச்சிருன்னு நினைச்சேன், தோத்துட்டேன். இந்த மாதிரி பல தோல்விகள் உங்களுடைய மனதை பாதித்திருக்கலாம். ஒண்ணு பயப்படாதங்க. இந்த தோல்வியை ஜெயமாய் மாற்றத்தான் இயேசு உலகத்துல வந்தார். அவருக்கு பெயர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன். இன்னொரு வாய்ப்பை தேவன் தருகிறார்ல. இன்னொரு முறை எக்ஸாம் எழுதலாம், இன்னொரு முறை நீங்க முயற்சி பண்ணலாம், இன்னொரு முறை நீங்க ஆரம்பிக்கலாம், அதை ஜெயமாக்கி தருவார். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் அவர். முக்கியமா இந்த உலகத்துல நமக்கு விரோதமா போராடுகிற சில காரியம் உண்டு. நம்முடைய மாம்சம் பாவத்தை கொண்டு வந்து நம்மை வீழ்த்த போராடுகிறது. உலகம், உலகத்தின் பாரங்கள், கவலைகள், பயங்கள், துக்கங்கள் நம்மை வந்து மேற்கொண்டு நம்மை ஜெயித்து நம்மை அடிமைப்படுத்த பார்க்கிறது. இன்னொன்று பிசாசு, அவன் ஒரு பக்கம் நம்மளை சோர்ந்து போக பண்ணி பலவீனப்படுத்தி முடக்கிவிட போராடுகிறான். இப்படி மாமிசம், உலகம், பிசாசு, இந்த 3 காரியத்துல போராட்டம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனா நம்ம ஜெயிக்கணும். அந்த ஜெயம் எப்படி கிடைக்கும்? இயேசு கிறிஸ்து அவர் தேவன் மனிதனாய் வந்து முழு மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து பாவத்தையும் உலகத்தையும் மாம்சத்தையும் ஜெயித்து அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்து நமக்கு ஜெயத்தை உண்டாக்கினார். அந்த இயேசு துணையா இருந்தா நீங்க மாம்சத்தை ஜெயிக்க முடியும், உலக போராட்டங்களை ஜெயிக்க முடியும், பிசாசை ஜெயிக்க முடியும். நீங்க ஜெயம் பெற்றவளா இருப்பீங்க.
இதுவரை காணப்பட்ட தோல்வி ஜெயமாய் மாறும். வருகிற நாட்கள் உங்களுக்கு வெற்றியின் நாட்களாக இருக்கும். நீங்க வெற்றியை பார்க்க போறீங்க. விசுவாசிங்க. இப்ப அடைந்த தோல்வியினால சோர்ந்துராதங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நீங்கள் ஆண்டவரை சார்ந்து கொள்ளவும் அவரையே உறுதியாய் பற்றி கொள்ளவும், சொந்த பலன், ஏன் பலன், ஏன் ஞானம், ஏன் முயற்சி என்பதை விட்டு மனம் திரும்பி கர்த்தருடைய பலன், கர்த்தருடைய ஞானம், கர்த்தருடைய உதவி, இயேசு எனக்கு துணை செய்கிறார் என்று அவர் மேல விசுவாசம் வைக்க இந்த நஷ்டத்தை, இந்த இழப்ப, தோல்வியை நீங்க சந்தித்திருக்கலாம். இப்ப இருதயத்தை ஆண்டவர் பக்கம் திருப்புங்க. எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் இயேசு அப்படி சொல்லுங்க. வெற்றியை பார்க்க போறீங்க. இருதயத்துல கை வைத்து சொல்லுங்க, எனக்கு ஜெயம் கொடுத்து என்னை மகிழ பண்ணுகிற இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். எனக்கு எப்பொழுதும் ஜெயம் கொடுக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். இந்த காரியத்துல இந்த நாள் எனக்கு ஜெயம் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.